அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மனிதனுடைய பிறப்பிலிருந்து மரணம் வரை பல நிலைகளை கடந்து செல்கின்றான். ஒவ்வொரு நிலையிலும் பல விதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறான். வாழ்க்கையின் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு அநேகர் உதவுகின்றார்கள். ஆனால் மனிதனுக்கு உண்மையான பிரச்சனை என்ன? அதிலிருந்து நம்மை காப்பவர் யார்? எப்படி அந்த உதவியை பெற்றுக்கொள்வது என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் திரு சைமன் அவர்கள்.
ஒளியும் வாழ்வும் இயக்கம் வழங்கும் இந்நிகழ்ச்சியை கவனிக்கிற உங்கள் அனைவரையும் வணக்கத்தோடு வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மனிதர் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிலை மாற்றங்கள் தவிர்க்க இயலாதது. வாழ்வின் நிலை ஒன்று போல எப்போதும் மாறாத வேளாக இருப்பதில்லை. நிலை மாறிக்கொண்டே இருக்கும். வயதிலும் அனுபவத்திலும் பொருளாதாரத்திலும் இடத்திலும் எல்லாவற்றிலுமே நிலை மாற்றம் என்பது தவிர்க்க இயலாத ஒரு அம்சம். அதை நாம் ஏற்றுக்கொண்டாலும் மறுத்தாலும் அதுதான் உண்மை. இந்த மாற்றம் படிப்படியாகத்தான் நிகழ்கிறது. சில நேரங்களிலே துரிதமாகவும் ஏற்படும். சாதாரணமா எடுத்துக்கோங்க, ஒரு குழந்தை பிறக்குமானால் ஒரு சில ஆண்டுகள் அந்த குழந்தை தாயோடு இருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் பெற்றோரோடு தான் அந்த பிள்ளை நேரத்தை செலவு செய்கிறது இருக்கிறது. சில ஆண்டுகள், ஒரு மூன்று ஆண்டு, மூன்றரை ஆண்டு, இன்னும் சில இடங்களில் நான்கு ஐந்து ஆண்டுகள் தான், அவ்வளவுதான். அதற்கப்புறமாக இந்த குழந்தை கல்வி கற்பதற்காக பள்ளிக்கூடம் போகணும். அப்போ ஒரு மாற்றம். இதுவரைக்குமா இருபத்தி நான்கு மணி நேரமும் பெற்றோரே தாயாரோடு பெற்றோரோடு வீட்டிலேயே இருந்த பிள்ளை இப்பொழுது பகலிலே பல மணி நேரம் பெற்றோரையும் வீட்டையும் விட்டு பிரிந்திருக்கிற ஒரு மாற்றம். அதே போல தாய்க்கும் பெற்றோருக்கும் அப்படித்தான். சில ஆண்டுகளாக தங்களோட இரவும் பகலும் இருந்த குழந்தை பகலிலே சில மணி நேரங்கள் பிரிந்து போகிற, அவர்களை அனுப்பி பிரிந்திருக்கிற ஒரு நிலைமை. இப்படியாக ஆரம்பத்திலே கல்வி ஆரம்பிக்கிற இந்த குழந்தை முதலாவதாக பள்ளியிலே பயில்கிறது. அந்த ஆரம்ப கல்வியை முடித்ததுக்கு அப்புறமாக மறுபடியும் உயர்நிலை கல்விக்கு செல்கிறது. அப்பொழுது ஒரு மாற்றம்.
உயர்நிலை மேல்நிலையெல்லாம் படித்ததுக்கு அப்புறமாக பள்ளி படிப்பை எல்லாம் முடித்து மறுபடி கல்லூரிக்கு போகிறது. பள்ளியில் உள்ள அனுபவங்கள் வேறு, பள்ளிக்கூடத்தில் நடந்த விஷயங்கள் வேறு, முற்றிலுமாக நிலை மாறுகிறது. கல்லூரிக்கு மேல் படிப்புக்கு தொழில் படிப்புக்கோ இவர்கள் போகும் பொழுது அங்கே உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் மாறுகிறது. சில பேருக்கு இடங்கள் கூட மாறிவிடும். சற்று கால சில காலங்களுக்கு அப்புறமாக இந்த படிப்பை முடித்ததுக்கு அப்புறமாக ஒரு வேலை, அரசு வேலையோ தனியார் வேலையோ இல்லை என்றால் தொழிலோ வியாபாரமோ ஏதோ ஒரு விஷயத்துல இவர்கள் மறுபடியுமாக நிலை மாற்றம் பெறுகிறார்கள். இப்பொழுது கல்வி அனுபவம் எல்லாம் முடிந்து விட்டது. பள்ளியிலே படித்த கல்வி, கல்லூரியிலே, மேல் படிப்பிலே, தொழில் படிப்பிலே உள்ள அந்த க கற்றுக்கொள்கிற அந்த பருவம் முடிந்து போனது. இப்பொழுது உழைக்கிற, சம்பாதிக்கிற, வேலை செய்கிற நிலைக்கு மாற்றம் அடைந்து விடுகிறார்கள். சில காலங்களுக்கு பிறகு திருமணம் என்கிற ஒரு நிலைக்கு மாற்றம். தனி மனிதனாக மனுஷியாக வாழ்ந்தவர்கள் ஒரு குடும்பத்திலே அவர்கள் பொறுப்பு உள்ளவர்கள் ஆகிறார்கள். கணவனாக அல்லது மனைவியாக இருக்கிறார்கள். ஒரு புதுமையான ஒரு மாற்றம். இன்னும் சில காலங்களுக்கு பிறகு இவர்கள் பெற்றோராக மாறிவிடுகிறார்கள். இவர்களுக்கு பொறுப்பு அதிகமாகிறது. இதுவரைக்கும் தங்களை மட்டும் பராமரித்தவர்கள் இனி பிள்ளைகளையும் பராமரிக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டியவைகளை இவர்கள் ஆயத்தப்படுத்தி கொடுக்கணும், சம்பாதிக்கணும், அவர்களுக்கு வேண்டியவைகளை வாங்கி கொடுக்கணும், படிக்க வைக்க வேண்டும். நிலை மாறுகிறது. இன்னும் சில காலம் போகும் பொழுது இவர்களுக்கும் வயதாகிறது. உடல்ல பலவிதமான தளர்வுகள், முன்பு இருந்த பலம் இல்லை, முன்பு இருந்த தன்னம்பிக்கை இல்லை. அவர்கள் வாழ்க்கையில ஒரு முதுமையை அவர்கள் நெருங்குகிறார்கள். நிலை மாற்றம். முதுமை எங்க நிலைக்கு வரும் பொழுது பல்வேறு காரியங்கள் அவர்களுக்கு மாற்றமா இருக்கிறது. தாங்கள் செய்த பணியிலிருந்து பணி நிறைவு பெறுகிறார்கள், விடுக்கப்படுகிறார்கள். இனிமேல் அந்த பணியை தொடர முடியாது, பணிக்கான ஊதியம் கிடைக்காது, வீட்டிலேயே முடங்கியிருக்க வேண்டிய ஒரு நிலைமை. ஆக இவ்விதமாக மனிதனுடைய வாழ்க்கையானது நிலை மாற்றங்களுக்கு உட்பட்டது. இந்த நிலை மாற்றங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படித்தான் ஜேம்ஸ் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தார். இவங்க பெற்றோர் நல்ல ஒரு நகரத்துல, ஒரு பட்டணத்துல, ஒரு சிட்டியில குடியிருந்து கொண்டிருந்தாங்க. அவங்களுடைய வேலை மாற்றத்திற்காக வேறொரு இடத்திற்கு போகும்போது இந்த ஜேம்ஸுக்கு வயசு பன்னிரெண்டு வயசு. ஆனா இப்போ போயிருக்கிற இடம் ஒரு தண்ணீர் பஞ்சம் உள்ள ஒரு பாலைவனமான இடம். இப்படியெல்லாம் இதற்கு முன்னால ஜேம்ஸ்ங்கிற பையனுக்கு அனுபவமே கிடையாது. இப்ப புதிய இடத்திற்கு போகிறார். நிலை மாறும் பொழுது புதிய அனுபவம். அங்கே உள்ள ஒரு பள்ளிக்கூடத்துல இவனை கொண்டு போய் பெற்றோர் சேர்க்கிறாங்க. அங்கே படிப்பை தொடர்கிறான். ஆனால் அந்த இடத்துல தண்ணீர் பஞ்சமா இருக்கிற பாலைவனமா இருப்பதனால மாணவர்களுக்கு எப்போதும் தண்ணீர் குடிப்பதற்கான வசதி இல்லை. உணவு இடைவேளை இருப்பது போல தண்ணீருக்கும் ஒரு இடைவேளை நேரத்தை அந்த பள்ளிக்கூடம் வகுத்து வைத்திருந்தாங்க. மணி ஓசை கேட்கும் போது மாணவர்கள் ஓடி செல்லணும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தண்ணீர் இருக்கும், குழாயை திறந்து மாணவர்கள் குடிக்கணும். ஆனால் ஜேம்ஸ் என்ற இந்த பையன் அந்த பகுதிக்கே புதிய ஒரு பையன். அந்த பள்ளிக்கூடத்திற்கும் அவன் புதியவன். அங்கே உள்ள இந்த பின்னணி, இந்த பழக்க வழக்கம் எல்லாம் அவனுக்கு ஒன்றுமே புரியாது, புதிதானவன். அதுவும் அல்லாம இவன் உயரத்தில் குறைந்த ஒரு குள்ளன், அதிகமாக உயரம் இல்லை, மெலிந்த ஒரு உடல், நல்ல ஒரு உடல் வாகும் இல்லை. அதனால இந்த தண்ணீர் குடிப்பதற்கான மணி ஓசை கேட்ட உடனே எல்லா மாணவர்களும் முண்டி அடித்துக் கொண்டு ஓடும் பொழுது இவனும் ஓடுவானாம். ஆனால் இவனாலே தண்ணீர் குழாயண்டை போய் சேர முடியாது. மற்ற மாணவர்கள் எல்லாம் அந்த ஊர்ல உள்ளவர்கள், அவங்களெல்லாம் அனுபவம் இருக்குது, உடல் நல்ல வலிமை கொண்டவர்கள். இவனை பின்னாலே தள்ளிவிட்டு அவரெல்லாம் தண்ணீர் குடித்து விடுவார்கள். அப்ப இவனுக்கு மனதில் ரொம்ப ஒரு வருத்தம். தான் இப்படி இடத்துக்கு வந்ததுனாலே, ஒரு மாற்றம் குடும்பத்தில் வந்ததுனாலே, இப்படி ஒரு புதிதான அனுபவத்தில் வந்ததுனாலே தண்ணீர் குடிக்க கூட கஷ்டப்படுகிறனே என்று அவன் மனதிலே வருத்தப்பட்டது உண்டு. ஒரு நாள் விதமாக இந்த தண்ணீர் குடிக்கிற நேரத்துல இவன் தண்ணீர் குடிக்க முற்படுகிறான். மற்ற மாணவர்களை பின்னாலே தள்ளிவிட்டு அவர்கள் முந்திக் கொள்கிறார்கள். ஜோஸ் என்ற ஒரு பையன் வந்தான். அவன் இவனை விட நல்ல உயரமானவன், உடல் வாகு கொண்டவன், நல்ல ஒரு பலசாலியான பையன். அந்த பள்ளிக்கூடத்திலே ஜோஸ் தான் எல்லாரை விட நல்ல ஒரு உயர்ந்த உடல் கொண்ட, உடல் வாகு கொண்ட ஒரு பையன். இவன் சொல்லுக்கு எல்லாருமே பயப்படுவார்கள், கீழ்ப்படிவார்கள். அவன் இந்த குள்ளனாக சிறுவனாக மெலிந்திருந்த இந்த ஜேம்ஸ் ஒதுக்கப்பட்டு தள்ளப்படுவதை பார்த்து அவன் மீது அவனுக்கு ஒரு பரிவு வந்தது. உடனே தன்னுடைய இரண்டு கைகளையும் தூக்கி எல்லா மாணவரையும் நில்லுங்கள் என்று அதட்டினானாம். அதட்டி விட்டு, முதலாவது ஜேம்ஸ் வந்து தண்ணீர் குடித்து போகட்டும், அதற்கப்புறமாக நீங்கள் குடியுங்கள் என்று தன் கரத்தினாலே மற்ற எல்லா மாணவர்களையும் தடுத்து இந்த ஜேம்ஸ் பையனை முன்னாக கொண்டு வந்து அவனுக்கு தண்ணீர் குடிப்பதற்கான அனுமதி கொடுத்து அவனை தண்ணீர் குடிக்க வைத்து அனுப்பினானாம். அந்த நாளிலிருந்து இந்த பையன் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்து வெளியேறு வரைக்குமாக அதற்கப்புறம் தண்ணீர் குடிப்பதற்கான சிக்கலே அவனுக்கு வரவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நிலை மாறும் பொழுது இவனுக்கு ஒரு சங்கடம் வந்தது.
இவனுக்கு ஒரு இக்கட்டு வந்தது. அந்த நேரத்திலே இவன் தன்னாலே எதையும் செய்ய முடியல. முதலாவது இவனுக்கு உடலில் அந்த வலிமை இல்லை. இரண்டாவது அவன் அந்த ஊர் பகுதியை சார்ந்தவனும் அல்ல. ஆக உதவியற்ற நிலையில் இருக்கும் பொழுது வலிமை வாய்ந்த ஒருவன் இவனுக்கு உதவி செய்ததினாலே இவனுடைய பிரச்சனைகளை இவன் கடந்து செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பல மனிதர்களுடைய வாழ்க்கையில இது போன்ற இந்த நிலை மாற்றங்கள் சில சங்கடங்களை கொண்டு வந்திருக்கும். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள யாராவது ஒருவருடைய வாழ்க்கையிலோ சில மாற்றங்களினாலே சில துயரங்கள் அல்லது சில இன்னல்கள் வந்திருக்க கூடும். இந்த பிரச்சனைகளை உங்களாலே தீர்த்து கொள்ள முடியாது என்ற அளவிலே இது பெரிதாக இருக்கக்கூடும். அந்த சின்ன பையனை போல அவன் என்ன நினைச்சாலும் முடியாது. அதுபோல நாம என்ன நினைச்சாலும், எங்க போனாலும், எதை செய்தாலும் இதிலிருந்து தப்பிக்க முடியாது என்ற ஒரு நிலையில் இருப்பீர்களானால் ஒன்றை நீங்கள் சிந்திக்கும்படியும் புரிந்து கொள்ளும்படியும் அன்போடு கேட்கிறோம். இப்படியே நீங்கள் இருப்பது உங்களை படைத்த, நம்மை படைத்த கடவுளுடைய விருப்பம் அல்ல. எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். அவர் யார், எப்படிப்பட்டவர்? இந்த பைபிள் சொல்கிறது, நாகூம் என்கிற புத்தகத்தின் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஆமாங்க, உலகத்தில் எத்தனையோ நல்லவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அல்லது தங்களை சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கர்த்தர் எல்லாரையும் விட நல்லவர். இக்கட்டு நாளிலே அரணான ஒரு கோட்டை. அந்த பையனுக்கு அவனை விட வலிமை வாய்ந்த ஒரு பையன் வந்து அவனை யாரெல்லாம் புறம் தள்ளினார்களோ அவர்களெல்லாம் தடுத்து நிறுத்தி இவனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தது போல இவர் நல்லவர். இக்கட்டிலே, இன்னலிலே, பிரச்சனையிலே சிக்குண்ட எல்லாருக்குமே அவர் அரணான ஒரு கோட்டை. நல்ல கர்த்தர் உங்களுக்கும் உதவி செய்ய விருப்பம் கொண்டிருக்கிறார். அவர் யாரையும் வெறுப்பதில்லை. ஒரு மதத்தை வைத்தோ, ஒரு மொழியை வைத்தோ, இல்லது ஒரு இனத்தை வைத்தோ, ஒரு மனிதனுடைய கலாச்சாரத்தை வைத்தோ, அவனுடைய வசதி வாய்ப்புகளை வைத்தோ அவர் பாகுபாடு பார்த்து யாரையும் ஒதுக்குவதில்லை. கர்த்தர் எல்லாருக்கும் நல்லவர். கர்த்தர் உங்களுக்கும் நல்லவர். கர்த்தர் அனைவருக்கும் நல்லவர்.
ஒரு இக்கட்டும் நெருக்கடியும் வரும் பொழுது அவர் அரணான கோட்டையாக தம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறவராக இருக்கிறார். சரி, இந்த பையனுக்கு அந்த பெரிய பையன் உதவினது போல கர்த்தர் நல்லவர் என்று கேட்டோம், அவர் உதவுகிறார் என்று கேட்டோம். அவரை நாம் எப்படி அறிந்து கொள்வது? எப்படி அந்த உதவியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? அதற்காகத்தான் ஏறத்தாழ இன்றிலிருந்து ஈராயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக படைத்த கடவுளை எந்த மனிதனும் நேரடியாக நெருங்க முடியாது. எந்த மனிதனும் நேரடியாக அவரிடத்தில் செல்ல முடியாது. ஆகவேதான் தேவனே மனிதனை தேடி வந்தார். இந்த நிலை மாற்றங்களினாலே அல்லல் படுகிற துன்பப்படுகிற மனிதனுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லி தேவனே மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தார். ஒன்று தீமோத்தேயு என்கிற அந்த புத்தகத்தின் முதலாம் அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம் இப்படி சொல்கிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமும் ஆனது. பாவிகள் யார் பாவி? இந்த பைபிள் சொல்லுகிறது எல்லாரும் பாவிகள். கடவுளுடைய பார்வையிலே நல்லவன், நீதிமான், பாவம் செய்யாதவன் என்று ஒருவர் கூட இல்லை. சிந்தையினாலே செயலினாலே எல்லா மனிதர்களுமே பாவிகள். இந்த பாவிகளை காப்பாற்றுவதற்காக, மீட்டு எடுப்பதற்காக, இந்த பாவிகளை மீட்டு எடுக்கவில்லை என்றால் பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்திற்கு தண்டனை உண்டு. தேவன் நீதி உள்ளவர், தேவன் பரிசுத்தமானவர். ஆக எல்லா மனிதர்களும் பாவிகள். எல்லா மனிதர்களும் தேவனுடைய நீதியான தீர்ப்பின்படி தண்டிக்கப்பட வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம், நரகம். தேவனுடைய ஆக்கினை தீர்ப்பு அது. அதிலிருந்து தப்ப முடியாத நியாயமான தீர்ப்பு. இதிலே மனிதனை காப்பாற்றுவதற்காக, இந்த பாவத்தின் விளைவிலிருந்து தண்டனையிலிருந்து மனிதனை மீட்டு எடுப்பதற்காக, மனிதனாலே ஒன்றும் செய்ய முடியாத நிலை இருந்த பொழுது படைத்த தேவனே இந்த உலகத்தில் மனிதனாக வந்தார். அதான் சொல்கிறது. இயேசு தோன்றினார் என்றல்ல. அநேகர் சொல்லுவார்கள், இயேசு பிறந்து இயேசு வந்து இரண்டாயிரம் ஆண்டு தான் ஆகிறது, அதற்கு முன்னாலே பல நூற்றாண்டுகள்லாம் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்களே என்று மக்கள் சொல்வார்கள். இயேசு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றினவர் அல்ல.
ஆகவேதான் படிக்கிறோம், உலகத்தில், அதாவது இந்த உலகத்திற்கு வந்தார், உலகத்திலே தோன்றினார், துவங்கினார் என்றல்ல, உலகத்திலே உதித்தார் என்றல்ல, வந்தார். அவர் தேவன், முழுமையான கடவுள். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக, அதாவது பாவத்தின் தண்டனையிலிருந்து விளைவிலிருந்து மீட்டெடுப்பதற்காக வந்தார். மனிதனாக வந்தார். ஒரு சாதாரண மனிதனை போல இந்த பூமியிலே வாழ்ந்தார். ஆனால் பெருத்த வித்தியாசம் என்னவென்றால், சக மனிதர்களைப் போல அவரிலே எந்த ஒரு பாவமும் இல்லை. உலக மக்கள் அனைவரும் பாவம், எல்லா மனிதர்களும் பாவிகளாய் இருக்கிறார்கள். ஆனால் மனிதனாக வந்த இவர் பாவம் செய்யவில்லை. இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு குற்றமும் காணப்படவில்லை. யாராலும் குற்றத்தை நிரூபிக்க முடியவில்லை. அந்த பாவிகளை மீட்டெடுக்க உதவி செய்ய வந்தார். அந்த பள்ளியிலே படித்த அந்த மாணவனுக்கு பலமுள்ள ஒரு மாணவன் உதவி செய்தது போல, பாவத்தினாலே சிக்குண்டு உளறுகிற, பாவத்தினாலே பீடிக்கப்பட்டு உழன்று நடக்கிற, நிலை தடுமாறி அலைந்து திரிகிற, நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையிலே சந்தோஷமோ நிலையான ஒரு மன அமைதியோ சமாதானமோ எதுவும் இல்லாம, மகிழ்ச்சி என்றால் என்னவென்றே தெரியாமல் இந்த உலகம் பல்வேறு வருத்தங்களுக்கும் கவலைகளுக்கும் இன்னல்களுக்கும் அடிமைப்பட்டிருக்கும் பொழுது, தங்களுடைய சுய பலத்தினாலே சுய பக்தியினாலே தங்கள் நிலையை மாற்றிக்கொள்ள இயலாத பொழுது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வந்தார். அவர் வந்தார். ஏற்கனவே இருந்தவர் வந்தார். வந்து எப்படி உதவினார்? அதான் மிக முக்கியமான விஷயம். எந்த மனிதனுக்கும் பாவத்தை போக்குவதற்கு அதிகாரம் இல்லை, அவனுக்கு சக்தியும் இல்லாத பொழுது பாவத்தை போக்குவதற்கு இவருக்கு மட்டும்தான் அதிகாரம். காரணம் என்னவென்றால் இவர் ஒருவர் மட்டும்தான் பாவம் இல்லாதவர், இவர் பாவம் செய்யாதவர். ஆகவே பாவத்திலிருந்து, பாவத்தின் தண்டனையிலிருந்து மீட்டெடுக்கும்படியாய் வந்த இயேசு கிறிஸ்து பலி செலுத்தி ரத்தம் சிந்தி பாவத்தை போக்க வேண்டும் என்ற தேவ நியமத்தின்படியே அவர் சிலுவை மரணத்தில் தன்னை பாவியை காப்பாற்றுவதற்காக பலியாக அர்ப்பணித்து கொடுத்தார். அவருடைய உடலையும் இரத்தத்தையும் மனிதனுடைய பாவத்திலிருந்து அவனை மீட்டெடுப்பதற்காக பலியாக அவர் அர்ப்பணித்தார். அந்த சிலுவையிலேயே ரத்தம் சிந்தி உயிரை அவர் விட்டார். எதற்காக? எல்லாம் ஏதோ அவர் மீது அதிகாரம் செலுத்தி அன்றைக்கிருந்த அரசாங்கம் தேச ஒரு குற்றம் செய்தார் என்று சொல்லி அப்படியெல்லாம் இவரை யாரும் கட்டாயத்தினாலோ அதிகாரத்தினாலோ தங்களுடைய பலத்தினாலோ சிலுவையில் அடிக்கவில்லை. அது முடியாது. இவர் இதற்காகவே வந்தார். இந்த பாவிகளை மீட்க வேண்டும் என்பதற்காக வந்ததினாலே இதை தவிர வேறு வழி இல்லை. அதான் தெய்வ திட்டம். அந்த திட்டத்திற்கு பிறருடைய கட்டாயத்தினாலோ பயத்தினாலோ அல்ல, மனம் உவந்து தாராளமாக அதிகாரத்தோடு அந்த சிலுவையிலே தன்னை பலியாக கொடுத்தார். உயிரை விட்டு மரித்தவரை கல்லறையில் அடக்க வைத்து கல்லறைக்கு காவலாம் காத்தார்கள். மூன்றாம் நாளில் இயேசு கிறிஸ்து மறுபடியும் உயிர்த்து எழுந்தார். அநேகருக்கு தம்மை உயிர் உள்ளவராக மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட கிறிஸ்து நான் தான் பாருங்கள் என்று தம்முடைய சீடர்களுக்கு காட்டினார். மறுபடியும் பரமேறி போனார். அவர் மறுபடியும் சீக்கிரமாக திரும்பி வரப்போகிறார். எதற்காக தெரியுமா? இந்த பேர் உண்மை யாரெல்லாம் மனதிலே அங்கீகரித்து இந்த இயேசு கிறிஸ்து எனது பாவங்களுக்காக நான் உதவியற்று இருந்த பொழுது என்னை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து என்னை மீட்பதற்காக ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தினார் என்று அவரை யார் நம்புகிறார்களோ, அவர் மீது யார் விசுவாசம் வைத்து உள்ளத்தில் அங்கீகரிக்கிறார்களோ அவர்களை தம்மோடு கூட அழைத்து சென்று பரலோகத்திலே ஒரு நிலையான ஒரு வாழ்வை, அவரோடு இருக்கும்படியான வாழ்வை கொடுப்பதற்காக வரப்போகிறார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களாலே செய்ய இயலாததை இயேசு கிறிஸ்து ஏற்கனவே செய்து நிறைவேற்றி விட்டார். இதற்கு நீங்கள் எந்த பணத்தையும் கொடுக்க தேவையில்லை. பணத்தாலே இதை பெற முடியாது. பக்தியினாலும் எந்த ஒரு சன்மார்க்க வாழ்க்கையினாலும் பெற முடியாது. எளிமையான காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில், இல்லை என்றால் இயேசு கிறிஸ்துவை மனதிலே நம்புங்கள். எனக்காக மரித்தார் என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். அப்படி செய்யும் பொழுது பாவிகளை மீட்க வந்த இயேசு கிறிஸ்துவினாலே உங்களுக்கும் மீட்பு கிடைக்கும். பாவத்திலிருந்தும் பாவத்தின் தண்டலிருந்தும் மீட்பை கொடுத்து இந்த பூமியிலே சமாதானமான வாழ்வை கொடுத்து பரலோக வாழ்வையும் ஈவாக தருவார். அதை பெற்றுக்கொள்வதற்கு இவர்தான் வழி. அதை நீங்கள் புரிந்து கொள்ள அவர் உங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறோம். அனைவரும் சுகமாய் இருப்பீர்களாக. ஆமென்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
பிரார்த்தனை செய்வோம். பரலோக பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். மனிதன் அனைவருமே வித்தியாசம் இல்லாமல் பாவிகளாக இருக்கும் பொழுது அந்த பாவத்திற்கு தேவனிடத்தில் நீதியான தண்டனை தீர்ப்பு உண்டு. அதிலிருந்து யாரும் தப்பிக்கொள்ள முடியாது. ஆகவே தேவனே இந்த பூமியிலே பாவிகளை மீட்பதற்காக வந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்திலே வந்தார். பாவி மீட்பதற்காக சிலுவையிலே தன்னையே பலியாய் கொடுத்து உயிரை கொடுத்து உயிர்த்தெழுந்து ரட்சிப்பை ஏற்படுத்தினார். அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் மீட்பை கொடுத்து பரலோகத்திலும் நித்தியமான வாழ்வையும் ஈவாக தருகிறார் என்கிற இந்த சத்தியத்தை இந்த நிகழ்ச்சியை கேட்ட ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளும்படி அருள் செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்று சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து ஆசீர்வாதங்களை பெற்று வாழ நீர் அருள் புரிய வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மனிதர் எவர்க்கும் ஒரே சுவிசேஷம், பரலோகம் தந்த ஒரே விசேஷம். மனிதர் எவர்க்கும் ஒரே சுவிசேஷம், பரலோகம் தந்த ஒரே விசேஷம். பாவ மன்னிப்பு தரும் சுவிசேஷம், தெய்வம் பலியாக வந்த விசேஷம். பாவ மன்னிப்பு தரும் சுவிசேஷம், தெய்வம் பலியாக வந்த விசேஷம். இயேசுவே அந்த நற்சுவிசேஷம், ஏற்றுக்கொள் உனக்கு உகந்த விசேஷம். மனிதர் எவர்க்கும் ஒரே சுவிசேஷம், பரலோகம் தந்த ஒரே விசேஷம். மனிதர் எவர்க்கும் ஒரே சுவிசேஷம், பரலோகம் தந்த ஒரே விசேஷம். சுத்த இருதயம் தரும் சுவிசேஷம், தெய்வம் தொடர்பு வழங்கும் விசேஷம். சுத்த இருதயம் தரும் சுவிசேஷம், தெய்வம் தொடர்பு வழங்கும் விசேஷம். சுவைக்க சுவைக்க நற்சுவிசேஷம், ஏற்றுக்கொள் உனக்கு உகந்த விசேஷம். மனிதர் எவர்க்கும் ஒரே சுவிசேஷம், பரலோகம் தந்த ஒரே விசேஷம். மனிதர் எவர்க்கும் ஒரே சுவிசேஷம், பரலோகம் தந்த ஒரே விசேஷம். பரலோக பாக்கியம் தரும் சுவிசேஷம், மரணம் மங்களம் என்ற விசேஷம். பரலோக பாக்கியம் தரும் சுவிசேஷம், மரணம் மங்களம் என்ற விசேஷம். தருணம் இதுவே நற்சுவிசேஷம், ஏற்றுக்கொள் உனக்கு உகந்த விசேஷம். மனிதர் எவர்க்கும் ஒரே சுவிசேஷம், பரலோகம் தந்த ஒரே விசேஷம். மனிதர் எவர்க்கும் ஒரே சுவிசேஷம், பரலோகம் தந்த ஒரே விசேஷம். பரலோகம் தந்த ஒரே விசேஷம்.
புதிய இடத்தில் தண்ணீர் கிடைக்காமல் தவித்த மாணவனுக்கு கிடைத்த உதவியை குறித்தும், நம்முடைய வாழ்வில் நம்மால் தீர்க்க முடியாத பிரச்சனையான பாவ பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே இயேசு கிறிஸ்து வந்தார் என்றும் கேட்டோம். நம்மை பாவத்திலிருந்தும் அதன் சம்பளமாகிய தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து மரணத்திற்கு பின் அவரோடு வாழும் ஸ்லாக்கியத்தை கொடுப்பார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பாவத்தின் தண்டனையிலிருந்து தப்ப விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு கழித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் பாவத்தின் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுவதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.